சொல்லி காண்பிக்கின்றார்கள். நரகத்தினுடைய அளவுகோல், நரகத்தினுடைய ஆழம் பதிமூணு லட்சம் இந்த பூமியை விட அதனுடைய அதனுடைய அகலம் பெரியது. அதனுடைய ஆழம், ஒரு கல்லை எறிந்தால் அந்த கல் அந்த நரகத்தினுடைய அடிப்பாகத்திற்கு செல்வதற்கு எழுபது வருடங்கள் ஆகும் என்பதாக சொன்னார். நரகத்தினுடைய அந்த சூடு இருக்குது, நரகத்தினுடைய அந்த வெப்பம் இருக்குது, அது ஆக கடுமையானது. இந்த பூமியில் இருக்கக்கூடிய நெருப்பு இருக்குது, இது அந்த நரகத்தினுடைய நெருப்பை விட எழுபது பங்கில் ஒரு பங்கு அளவுதான் இங்க உள்ள நெருப்பை நாம அனுபவிக்கிறோம். நரகத்தினுடைய நெருப்புக்கும் நாம பயன்படுத்தக்கூடிய நெருப்பும் எழுபதில் ஒரு பங்கு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். நரகவாதிகளுடைய முகம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, இருண்டு போன ஒரு இரவை போன்று நரகவாதிகளுடைய முகம் இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். நரகவாதிகளுடைய உடல், அந்த உடலில் ஏற்படக்கூடிய அந்த தடிப்பம், நரகவாதிகளுடைய அந்த உடல் அமைப்பு, அந்த உடல் தடிப்பம் எப்படி இருக்கும்னா ஒரு உஹது மலையை போன்று இருக்கும். ஆயிரத்தி எழுபத்தி ஏழு மீட்டர் அந்த அந்த மலை உயர்வா உயரமானது. மக்காவுக்கும் மதினாவுக்கும் நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் இருக்குது. அவ்வளவு பெரிய ஒரு தடிப்பமான ஒரு உடல் உடையவர்களாக அந்த நரகவாதிகள் இருப்பார்கள். கள்ளி மரம்தான் அவர்களுடைய உணவாக இருக்கும். அவர்கள் உருக்கப்பட்ட செம்பை போல வயிறுகளில் அதை அவர்கள் உண்ணும் பொழுது அது அவருடைய வயிறுகளில் கொதித்து கொண்டே இருக்கும் என்ப கொதித்து கொண்டே இருக்கும். நரகவாதிகளுடைய அந்த தண்ணீர் இருக்குது, அந்த தண்ணீரை மிகவும் சுடு நீராக இருக்கும். அவர்கள் தாகத்திற்காக வேண்டி அந்த தண்ணீரை அவர்கள் குடிக்கும் பொழுது அவருடைய குடல்கள் எல்லாம் துண்டு துண்டாக அந்த சுடு நீரால் அது கொதித்து கொண்டிருக்கும் என்பதாகவும், நரகவாதிகள் விடக்கூடிய அந்த மூச்சு காற்று இருக்குது, ஒரு நரகவாதி விடக்கூடிய அந்த மூச்சு காற்று ஒரு லட்சம் பேரை அது எரித்து விடக்கூடிய அளவிற்கு வெப்பமாக வெளியாகும் என்பதாகவும் சொல்கின்றார்கள். ஒருவருடைய மூச்சு காற்று, ஒரு நரகவாதியினுடைய அந்த மூச்சு காற்றினுடைய வெப்பம் ஒரு லட்சம் பேரை எரிச்சிடும். அவ்வளவு வெப்பமான முறையில் அவருடைய உடலில் இருந்து வரக்கூடிய அந்த சுவாசம், அந்த மூச்சு காற்று இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நரகத்தை பற்றி இவ்வளவு செய்திகளை நமக்கு எச்சரித்து காட்டுகின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களை, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எந்த சூரியனையும் எந்த சந்திரனையும் பெரும் பொருளாக நாம் பார்க்கிறோமோ அந்த சந்திரனும் சூரியனும் கூட சுருண்டு போய் கிடக்கும் என்பதாகவும், அதனுடைய ஆழம் அதி கடுமையானது என்பதாகவும், அந்த நரகத்தினுடைய அந்த நரகவாதிகளுடைய முகங்கள் இருண்ட இரவை போன்றும், அந்த நரக